ஆரம்பிக்கிறேன். கரவா மடனாகுதன் கன்று உள்ளினாற் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நரவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமையனைப் பணி எந்தை பிரானே. கரவா மடனாகுதன் கன்று உள்ளினாற் போல் மறவாது அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். நரவார் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பி பிறவாமையனைப் பணி எந்தை பிரானே. வற்றா முதுநீரோடு மால்வரை ஏழும் துற்றாக முந்துற்றிய தொல் புகழோனே. அற்றேன் அடியேன் உன்னையே அழைக்கின்றேன். பெற்றேன் அருள் தந்திடு என் எந்தை பிரானே. தாரேன் பிறர்க்கு உன்னருள் என்னிடை வைத்தாய். ஆரேன் அதுவே பருகிக் கழிக்கின்றேன். காரே கடலே மலையே திருக்கோட்டியூரே உகந்தாயை உகந்து அடியேனே. புள்வாய் பிளந்த புனிதா என்றழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் உருவா கள்வா கடல் மல்லை கிடந்த கரும்பே வள்ளால் உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. வில்லேர் முதல் வேல் நெடுங்கண்டியும் நீயும் கல்லார் கடுங்கானம் தெரிந்த களிரே. நல்லாய் நரநாரணனே எங்கள் நம்பி சொல்லாய் உன்னை யான் வணங்கித் தொழுமாறே. பனியே பரங்குன்றின் பவளத்திரளே முனியே திருமூழிக்களத்து விளக்கே. இனியாய தொண்டரோம் பருகு இன்னமுதாய கனியே உன்னை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. கதியேல் இல்லை நின்னருள் அல்லது எனக்கு நிதியே திருநீர்மலை நித்திலத்தொத்தே. பதியே பரவித் தொழும் தொண்டர் தமக்கு கதியே உன்னை கண்டுகொண்டு உய்ந்தொழிந்தேனே. அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை. முத்தே மணிமாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகேனே. தூயாய் சுடர் மாமதி போல் உயிர்க்கெல்லாம் தாயாய் அளிக்கின்ற தண்டாமரை கண்ணா. ஆயா அலை நீர் உலகேழும் முன்னுண்டவாயா உன்னை எங்கனம் நான் மறக்கேனே. வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய்.
கலியன் ஒலிசை தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்று ஆட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. வண்டார் பொழில் சூழ் நறையூர் நம்பிக்கு என்றும் தொண்டாய் கலியன் ஒலிசை தமிழ் மாலை தொண்டீர் இவை பாடுமின் பாடி நின்று ஆட உண்டே விசும்பு உந்தமக்கு இல்லை துயரே. திருமங்கை ஆழ்வார் திருமொழியை சொல்ல.